என்பதை ஸ்நானம் என்றுதான் அழைக்க வேண்டும். அதை ஏன் ஞான ஸ்நானம் என்று அழைக்கிறோம்? இதை பற்றி யாரும் சிந்திப்பதே இல்லை கிறிஸ்தவர்களே. பாப்டிசம் என்றாலே ஸ்நானம், மூழ்குதல், அதை அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்படி பெயரிட்டு தான் அழைக்க வேண்டும். ஆனால் பாப்டிசம் என்று சொன்ன உடனே ஞானஸ்நானம் என்று சொல்லுகிறோமே, காரணம் என்ன? இப்ப நம்ம உலகத்திலே ஒரு சிலர் பெயர்களை எல்லாம் சொல்லும் பொழுது முன்னாலே திரு, திருமிகு, மாண்புமிகு, கணம், உயர்திரு, மேதகு, இப்படி பலதரப்பட்ட அடைமொழிகளை போட்டு உயர்வானவர்களை நாம் அழைக்கும் போது, மேன்மையாய் சொல்லும் போது, ஸ்நானம், பாப்டிசம் என்ற உன்னதமான உயர்ந்த மகிமையான காரியத்தை ஞான என்று உயர்த்தி அழைக்கப்படுகிறது. ஞான என்ற ஒரு வேர்டு சேர்த்து, உன்னதமான வார்த்தையை சேர்த்து ஞான ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. ஞானம் என்றாலே நம் தேவனுடைய மேலான குணாதிசயம், கேரக்டர். ஞானம் என்றாலே நம் தேவனுடைய மேலான குணாதிசயம், கேரக்டர், விஸ்டம் ஆஃப் காட். அதை சேர்த்துதான் ஞான ஸ்நானம் என்று சொல்லுகிறோம். அப்படியானால் இதிலே ஞானஸ்நானம் என்ற வார்த்தையிலே எப்படிப்பட்ட எவ்வளவு மேன்மை, மகிமை, உயர்வு, உன்னதம் இருக்கிறது என்று பாருங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. ஆக ஒரே ஞானஸ்நானம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் நாலு அஞ்சிலே ஞானஸ்நானம் ஒன்றுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களிலே என்ன சொல்லி இருக்கிறது என்று நாம் வாசிக்கலாம். வாசிக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவை பற்றிய ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேசங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக.
இதிலே மூல உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு விதமான மூல உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே ஞானஸ்நானத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே ஸ்நானங்கள் என்று பன்மையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் நாலு அஞ்சிலே ஒரே ஞானஸ்நானம் என்று படித்தோம். இங்கே எபிரேயர் ஆறு ஒன்னு ரெண்டிலே ஸ்நானங்கள் என்று அடிப்படை மூல உபதேசத்திலே ஒன்றான ஞானஸ்நானத்தை பற்றி சொல்லும் பொழுது ஸ்நானங்கள் என்று பன்மையிலே இருக்கிறது. இது ஏன் இப்படி இருக்கிறது? நாம் ஒரே மனிதன் தான், ஆனால் நமக்குள்ளே ஆவி, ஆத்மா, சரீரம் என மூன்று பிரிவுகளாய் இருப்பது போல இந்த மூணு பிரிவு இருக்குதான்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். ரெண்டு பிரிவு தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய சபைகளும் உண்டு. ஆவியும் சரீரம் தான் உண்டு என்று சொல்லுகிற சபைகளும் உண்டு. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல தேவன் திட்டமும் தெளிவுமாய் சொல்லி கொடுத்திருக்கிறார். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆக ஒரே மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்று மூன்று பிரிவுகளோடு இருக்கிறான். அதே போல நம்முடைய தேவன் ஒரே தேவன், அவர் மூன்று ஆள் தத்துவமாய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே, இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஆக ஒரே தேவன் மூன்று ஆள் தத்துவமாய் இருக்கிறார். அதே போல ஒரே ஞானஸ்நானம் மூன்று பிரிவுகளாய் இருக்கின்றன. ஒரே ஞானஸ்நானம் மூன்று பிரிவுகளாய் இருக்கின்றன. அது எப்படி? நம்முடைய கிறிஸ்தவ வட்டாரத்திலே ஞானஸ்நானம் என்று சொல்லிவிட்டாலே அது தண்ணீர் ஞானஸ்நானம் என்றுதான் தெரியும் எல்லாருக்கும். ஞானஸ்நானம் என்று சொல்லிவிட்டாலே அது தண்ணீர் ஞானஸ்நானம் என்றுதான் எல்லாருக்கும் தெரிகிறது. அப்படித்தான் எல்லாரும் பேசிக் கொள்ளுகிறார்கள். உபதேசமும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. ஞானஸ்நானம் என்பது ஞானம் பிளஸ் ஸ்நானம். ஞானத்துக்குள் மூழ்குவதாகும். ஞானத்துக்குள் மூழ்குவதுதான் ஞானஸ்நானமே ஒழிய தண்ணீருக்குள் மூழ்குவது அல்ல ஞானஸ்நானம். வெறுமனே ஞானஸ்நானம் என்று சொன்னால் இது ஞானத்துக்குள் மூழ்குவதாகும். ஞானத்தில் நிறைய ஞானங்கள் உலகத்தில் இருக்கின்றன. தேவ ஞானம், விஞ்ஞானம், உலக ஞானம், மெய்ஞானம், அஞ்ஞானம், இப்படி பலதரப்பட்ட ஞானங்கள் உலகத்தில் இருக்கின்றன. நம்முடைய வேதத்தின்படி தேவ ஞானத்தில் நாம் மூழ்கி எழும்புவதுதான் ஞானஸ்நானம். தேவ ஞானத்தில் மூழ்கி எழும்புவதுதான் நியாய ஞானஸ்நானம். தேவ ஞானம் எங்கே இருக்கிறது? தேவ ஞானம் தேவ ஞானம் தேவனுடைய வார்த்தையிலே இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையிலே தான் தேவ ஞானம் இருக்கிறது. வார்த்தை தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆக இயேசு கிறிஸ்துவிலே தான் ஞானம் இருக்கிறது. இதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே தேவனால், அவரே என்றால் இயேசு கிறிஸ்துவே, தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். ஆக இயேசுவாகிய வார்த்தைக்குள்ளே, வார்த்தையாகிய இயேசுவுக்குள்ளே ஞானம் இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ளே, ஞானத்துக்குள்ளே மூழ்குவதுதான் ஞான ஸ்நானம். ஒருவன் கிறிஸ்தவனாக தேவ பிள்ளையாக மாறுகிறான் என்று என்று சொன்னால் அவன் கிறிஸ்துவுக்குள்ளாக, வார்த்தைக்குள்ளாக அவன் ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும். தண்ணியை பற்றி பேச்சே இல்லை இங்கே. ஒருவன் கிறிஸ்தவனாக தேவ பிள்ளையாக மாறுகிறான் என்றால் அவன் கிறிஸ்துவுக்குள்ளாக, வார்த்தைக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும், மூழ்கி இருக்க வேண்டும், வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்திலே மூழ்கி இருக்க வேண்டும். கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இப்படி பல வசனங்கள் சொல்லுகின்றன. ரோமர் ஆறு மூன்றை வாசிக்கிறேன் கேளுங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் தண்ணீருக்குள்ளே அல்ல, அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? ஆக கிறிஸ்து இயேசுவுக்குள், கிறிஸ்துவாகிய வார்த்தைக்குள், வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய ஞானஸ்நானத்துக்குள், அந்த வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய ஞானத்துக்குள் மூழ்கி எழும்புகிறது தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஆரம்ப ரட்சிப்பு. இதுதான் ஞானஸ்நானம் பெற்றாய் என்றால் நீ கிறிஸ்துவுக்குள்ளே வந்து விட்டாயா என்று அர்த்தம். இதுதான் ஆரம்ப ரட்சிப்பு. அதுவரைக்கும் பிசாசுடைய உலகத்துக்குள்ளே இருந்தவன் அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்குள்ளே வந்து விட்டாயா, இதுதான் ஆரம்ப ரட்சிப்பு. இந்த ஆரம்ப ரட்சிப்பு என்பது கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் என்பது, வார்த்தைக்குள்ளான ஞானத்திலே மூழ்கி எழும்புவது என்பது பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. பழைய ஏற்பாட்டிலே உள்ள காரியங்கள் ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாடு. இதை அடிக்கடி நான் சொல்லுகிற காரணம் என்னவென்றால், எத்தனை முறை சொன்னாலும் நம்முடைய ஆவிக்குரிய சபையாருக்கு இந்த காரியம் புரியாமலே போகிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாடு. அப்போது நிக்கோதேமு என்ற ஒரு தேவ ஒரு பெரிய தேவ மனுஷன், வேத பாரகன், வேத வல்லுனர் ஒருவன் இயேசுவை பார்க்க வருகிறான். அவன் பரலோகத்துக்கு போறது சம்பந்தமாய் அவரிடத்துல கேட்கிறான். அவர் சொல்லுகிறார் பாருங்கள், யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அவர் அவர் சொன்னார். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இங்கே ஜலம் என்று சொன்னால் நிறைய பேர் தண்ணிக்குள்ள ஞானஸ்நானங்கிறாங்க. ஆவியினால் பிறக்கிறதுன்னு சொன்னா அந்நிய பாஷையோடு பரிசுத்தாவி பெறுகிறதுங்கிறாங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே உண்டா? பழைய ஏற்பாட்டிலே முழுக்கு ஞானஸ்நானம் உண்டா? தண்ணி முழுக்கு ஞானஸ்நானம் உண்டா? பழைய ஏற்பாட்டிலே அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவி பெறுகிற காரியம் இருந்ததா? இல்லாத இடத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னார் என்றால் நிக்கோதேமு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவானா? இந்த நிக்கோதேமு கடைசி வரைக்கும் இயேசுவுக்கு சீஷனாய் இருந்தானே, எப்படி? இவருடைய வார்த்தை உண்மையும் உத்தமமாய் வேதத்துக்கு ஒத்து இருந்ததனால் தானே அவருக்கு சீஷனாய் இருந்திருக்கிறான். அதனாலே இங்கே சொல்லப்பட்ட ஜலம் என்பது ஜலமாகிய தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது, ஜீவ தண்ணீரை குறிக்கிறது. ஜீவ தண்ணீருக்குள்ளே தான் ஞானம் இருக்கிறது. அந்த ஞானத்துக்குள்ளே மூழ்கி எழும்ப வேண்டும். வசனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்துக்குள்ளே மூழ்கி எழும்ப வேண்டும். வசனமாகிய கிறிஸ்துவுக்குள்ளே, வசனமாகிய கிறிஸ்துவாகிய இயேசுவுக்குள்ளே மூழ்கி எழும்ப வேண்டும். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம். ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரிசுத்த ஆவியானவர் தான் நடத்துகிறார். பழைய ஏற்பாட்டிலும் அவர்தான், புதிய ஏற்பாட்டிலும் அவர்தான். நம்முடைய ஆவியிலே நாம் ஞானத்திலே மூழ்கி எழும்புகிறோம், கிறிஸ்துவுக்குள்ளே மூழ்கி எழும்புகிறோம், அவருடைய கிறிஸ்துவாகிய வார்த்தைக்குள்ளே ஞானத்துக்குள்ளே மூழ்கி எழும்புகிறோம். இது பழைய ஏற்பாட்டிலே உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். புதிய ஏற்பாட்டிலே ஒரு சில வசனங்களை சொல்லுகிறேன். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னு, இப்படி பலதரப்பட்ட வசனங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆக ஜலமாகிய வார்த்தையினாலே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நமது ஆவியிலே மறுபடியும் பிறக்கிற அனுபவம் தான் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம் பெறுகிறது, ரட்சிக்கப்படுதல் என்ற அர்த்தம். இதைத்தான் ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூணு, யாக்கோபு ஒன்னு பதினெட்டு, யோவான் பதினாறு எட்டு ஒன்பது, எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம், எரேமியா இரண்டாம் அதிகாரம் பதிமூணு பதினேழு, எரேமியா பதினேழு பதிமூணு, இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இதுல யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர் சித்தம் கொண்டு, தேவ சித்தம் இல்லாமல் ஒருவனும் ரட்சிக்கப்பட முடியாது. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன் ஆவதற்கு, முதல் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். சத்திய வசனத்திலே மறுபடியும் பிறந்திருக்கிறோம், தண்ணீருக்குள்ளே மூழ்கி அல்ல. ஏனென்றால் வசனத்தில் தான் ஞானம் இருக்கிறது. ஞானத்தில் மூழ்கி இருக்கிறோம். கிறிஸ்து, வார்த்தை, ஞானம், மூழ்குதல், பாப்டிசம். கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம். இப்படியாய் பிறக்கிறதுதான் ஆவியிலே புது சிருஷ்டி அடைவது. இப்படியாய் பிறப்பதுதான் இருதய விருத்த சேதனம் என்கிறது. இதுதான் ஆவியிலே பிறக்கிறது, ஆவியிலே விருத்த சேதனம் பண்ணுகிறது என்பதற்கு அர்த்தமாகிறது. இந்த இருதய விருத்த சேதனம், ஆவி விருத்த சேதனம், ஆவியிலே புது சிருஷ்டி என்பது பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. ஆக ரட்சிப்பு என்பது ஆதியிலிருந்தே ஆரம்பித்திருக்கிறது. இப்படி புது சிருஷ்டியாய் ஆனவர்கள் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்தவர்களாய் இருக்கிறார்கள். பாவத்திற்கு மரித்து ஞானத்துக்குள்ளே பாப்டிசம் பண்ணப்பட்டவர்கள், ஞானத்துக்குள்ளே மூழ்கி எழும்பினவர்கள், இவர்கள் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்தவர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதற்கு பிற்பாடு அப்படி நீதிக்கு பிழைத்து நீதிமானாய் மாறிவிட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் நீதிமானாய் நீதிக்கு பிழைத்து விட்டார்கள், பாவத்துக்கு மரித்து விட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக சாட்சியாக தண்ணீருக்குள்ளே ஞானஸ்நானம் எடுக்கிறான்.